வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்குள்ளார நம்ம கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயம், யோசித்தலை நிறுத்த முயலாதீர்கள், அதனோடு விளையாடுங்கள், அதை ரசியுங்கள். இந்த சிந்தனை ஓஷோவினுடைய சிந்தனை துளிகள்ல இருந்து எடுத்துதாங்க நம்ம இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்கு கொடுக்க போறோம். ஏன் ஓஷோ இந்த அளவுக்கு யோசித்தலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த யோசித்தல் மூலமாக நிறைய பேர் பார்த்தோம்னா போராடிக்கிட்டு இருப்போம். அதிகமா நம்மளுக்கு திரும்ப திரும்ப யோசனைகள் வந்துகிட்டே இருக்கும். அதுவும் நம்ம மன உளைச்சல் தரக்கூடிய நிறைய விஷயங்கள் பார்த்தோம்னா ரிப்பீட்டடா திரும்ப திரும்ப அது வந்துகிட்டே இருக்கும். அப்ப அதை நம்ம நிறுத்த முயற்சி பண்ணுவோம். ஆனா அது நிக்கவே நிக்காம அது சங்கிலி தொடர் போல ஒன்னை ஒண்ணு தொட்டு இன்னொன்னு அடுத்தடுத்து அப்படி போயிட்டே இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோங்க, இதை எப்படியாவது கட்டுப்படுத்திடணும், இதுல இருந்து மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேறு வேறு சிந்தனைகள் எல்லாம் உள்ள கொண்டு வந்து புகுத்தி புகுத்தி பார்த்தாலும் அது நிக்காம, அது கட்டுப்பாடு இல்லாம அது மறுபடியும் திரும்ப திரும்ப அது வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த இடத்துல அந்த யோசனையோட நம்ம சண்டை போடுற மாதிரி ஆயிரும் இல்லைங்களா? அதுதான் ஓசோ சொல்றாங்க, அப்படிலாம் நீங்க பண்ணவே வேண்டாம்ப்பா, அதெல்லாம் நிறுத்தவே வேண்டாம், அதை அப்படியே விட்டுருங்க, அது உங்களுடைய இயற்கையான ஒரு பகுதி. அதை நிறுத்த முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்க தான் கிறுக்கனாக போயிருவீங்க. அதை நீங்க தடுத்தீங்க அப்படின்னா அது ஒரு மரம் தன்னுடைய இலைகளை தடுப்பது போல மரம் பைத்தியமாகிவிடும். இலை என்பது அதற்கு இயற்கையானது. எப்படி ஒரு மரத்துக்கு இலை என்பது இயற்கையானதாக இருக்குதோ அதே போலதான் உங்களுக்கு இந்த யோசனை அப்படிங்கிறது ஒரு இயற்கையான விஷயம். அதை நீங்க தடுக்காதீங்க. நீங்க தடுத்தீங்க அப்படின்னா நீங்க பைத்தியம் ஆயிருவீங்க அப்படிங்கிறாருங்க. அதனால முதல் விஷயமா ஓசோ என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, யோசிப்பதை நிறுத்த முயலாதீங்க, அது உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்ப்பா அப்படிங்கிறாருங்க. ரெண்டாவது என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, தடுக்காமல் இருக்கிறது மட்டும் போதாதுப்பா, இரண்டாவது அதை ரசிக்கவும் நீங்க கத்துக்கணும், அதோட விளையாடுங்க, அது ஒரு அழகான விளையாட்டு, அதனோட விளையாடுங்கள், அதை ரசியுங்கள், அதை வரவேற்றுக் கொள்ளுங்கள். நீங்க இந்த மாதிரி யோசனைகளோடு விளையாண்டு ரசிக்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிக கவனமாக இருப்பீங்க, அதிக விழிப்புணர்வோடு இருப்பீங்க. ஆனா அந்த விழிப்புணர்வு என்பது மிக மிக மறைமுகமாக தான் வரும். விழிப்புணர்வு என்கிற முயற்சியாக இருக்காது. நீங்க விழிப்புணர்வோடு இருக்கணும், கவனத்தோடு இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் அங்க முயற்சியெல்லாம் இருக்காது, அது ஆட்டோமேட்டிக்கா வந்துரும்பா. நீங்க விழிப்போட இருக்க முயலும் போது மனம் உங்களை திசை திருப்புகிறது, அதன் மீது உங்களுக்கு ஒரு கோபம் வருகிறது, அரட்டி அடித்துக் கொண்டே இருக்கின்ற ஒரு அசிங்கமான மனம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படுது இல்லைங்களா? நீங்க மௌனமாக இருக்க நினைக்கிறீங்க, அது கூட உங்களை அனுமதிக்கிறது இல்லை. அதனால மனதை ஒரு எதிரியாக நீங்க கருத துவங்கிருவீங்க. அது நல்லதில்லப்பா, அது உங்களை இரண்டாக பிரிக்குது. பிறகு நீங்களும் உங்களுடைய மனமும் இரண்டாயிடுறீங்க. மோதல், உரசல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுடைய மனதோட துவங்குது. எல்லா உரசல்களுமே தற்கொலையானது. காரணம் உங்கள் சக்தி தான்ப்பா தேவையில்லாம விரயமாயிட்டு இருக்கு. நமக்குள்ளேயே சண்டை போட்டுக் கொள்ளும் அளவுக்கு நமக்கு பலம் இல்லப்பா, நம்மளுக்குள்ளாரே நம்ம போராடுற அளவுக்கு நம்மளுக்கு சக்தி இல்லப்பா.
அதே சக்தியை சந்தோஷத்திற்கு பயன்படுத்தி கொள்ளலாம்லப்பா அப்படிங்கிறாருங்க. அதனால யோசிக்கிற நிகழ்வை ரசிக்க துவங்குங்க. எண்ணங்கள்ல நய நுட்பங்களை கவனிச்சு பாருங்கப்பா. அது எத்தனை திருப்பத்தை ஏற்படுத்துதுன்னு பாருங்க. ஒன்று எப்படி மற்றொன்றுக்கு கொண்டு செல்கிறது, அவை எப்படி ஒன்றுக்கொன்று கோர்த்து கொள்கிறது, அதை கவனிப்பதே ஒரு அற்புதம். ஒரு சின்ன யோசனை உங்களை எங்கேயோ ஒரு கோடி எல்லைக்கு கொண்டு செல்லும். அதை கவனிச்சீங்க அப்படின்னா அவைகளுக்குள்ளார எந்த தொடர்புமே இருக்காது. நீங்க நல்லா கவனிச்சு உற்று நோக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எண்ணத்துக்கும் இன்னொரு எண்ணத்துக்கும் பாத்தீங்கன்னா எந்த விதமான தொடர்புமே இல்லாம அது சங்கிலி தொடர்போல உங்களை இழுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கும். அதை ரசிங்க. அது ஒரு விளையாட்டாக இருக்கட்டும்பா. வேண்டுமென்றே விளையாடுங்கள். உங்களுக்குள்ளேயே வியப்பாக இருக்கும். சில சமயங்களில் அதை ரசிக்க துவங்குங்க. அந்த நேரங்கள்ல எல்லாம் உங்களால அழகான இடைநிறுத்தங்களை காண முடியும். அதாவது உங்களுடைய யோசனைகளில் இருக்கக்கூடிய அந்த அழகான இடைநிறுத்தங்களை உங்களால் காண முடியும் அப்படிங்கிறாருங்க. இந்த இடத்துல புரியுதா பாருங்க ஓஷோ என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு. நீங்க உங்களுடைய யோசனைகளை நீங்க கவனிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, அதோட விளையாடுறீங்க, அதை ரசிக்கிறீங்க. எந்த மாதிரியான யோசனைகள் வருது, எப்படி வருது அப்படின்னு நீங்க அப்படியே கவனிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. ஆனா அந்த இடத்துல ஒரு விழிப்பு நிலையோட இருக்கணும், கவனத்தோட இருக்கணும். நம்மளுடைய எண்ணங்கள் மீது நம்மளுடைய மனம் என்ன பண்ணுது, நம்மளுடைய யோசனை என்னவாக இருக்கு அப்படின்னு ஒரு கவனத்தோட விழிப்பு நிலையோட இருக்கணும் அப்படின்னு அந்த இடத்துல எந்த விதமான எஃபர்ட் எதுவுமே போடாமலே நீங்க அந்த இடத்துல விழிப்புணர்வையோட இருக்கிறீங்க, கவனமா இருக்கிறீங்க. எந்த மாதிரியான எண்ணங்கள் வருது, யோசனை வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளையாட்டாக நீங்க விளையாடிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்ப இந்த மாதிரியான இடங்கள்ல எல்லாம் ஒரு இடைநிறுத்தங்களை அந்த இடத்துல பாத்தீங்கன்னா யோசனை அற்று போயிருக்கும். நீங்க அதை கவனிச்சுக்கிட்டே வரும் பொழுது உங்களுக்குள்ளார எந்த விதமான யோசனைகளுமே இல்லாமல் நேரங்கள்ல மனம் எம்டியா இருக்கும், எதுவுமே நினைக்காது, எதையுமே சிந்திக்காது, எந்த யோசனைகளுமே அங்க ஓடி இருக்காது. அதை உங்களால கண்டிப்பா கவனிக்க முடியும் அப்படிங்கிறாருங்க. திடீர்னு ஒரு நாய் குரைக்கும், யாராவது பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரங்கள்ல எல்லாம் பார்த்தோன்னா உங்களுடைய மனதுல எந்த விதமான எண்ணங்களுமே ஓடாது, நீங்க அதை மட்டுமே கவனிச்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறாருங்க. அப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன இடைவெளிகள் தோன்றும்பா. ஆனா அவைகளையெல்லாம் நீங்க நிரப்பணும்னு அவசியமே கிடையாது. அவை எல்லாமே தானாதான் வருது. அவை வரும்போது அவை அழகாக இருக்கின்றன. இந்த சின்ன இடைவெளிகள் நீங்கள் கவனிப்பவரை கவனிக்கிறீர்கள். நிறைய நேரங்கள்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லைங்களா, கவனிங்க, மனதை கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கவனம் அங்க உள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது, யார் இதை கவனிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு ஆழமான ஒரு புனிதத்துவத்தை நீங்க அந்த இடத்துல கவனிச்சிட்டு இருக்கிறீங்க. அது ரம்மியமான அழகான உணர்வாக இருக்கும். நீங்க நல்லா சிந்திச்சு பாத்தீங்கன்னா தெரியும். நீங்க கண்டிப்பா அதை ஃபீல் பண்ணி பாருங்க. உங்களுக்குள்ளாரையே ஒரு பெரிய அளவுல மெடிடேஷன் பண்ண ஒரு ஆத்ம திருப்தி உங்களுக்குள்ளார இருக்குங்க. நம்ம சின்னதா தான் விளையாண்டுட்டு இருக்கிறோம் மனதோட, அந்த யோசிக்கிறது மேலதான் கவனத்தை வச்சுட்டு இருக்கிறோம். ஏதோ அதை அப்படியே ஓட விட்டு அதை ரசிக்க துவங்கிட்டு இருக்கிறோம். ஆனா அப்படி பண்ணும் பொழுது உள்ளுக்குள்ளார எதுவுமே இல்லாம எம்டியா ஒரு மனம் இருக்கும் பாத்தீங்களா? அந்த நேரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு அற்புதமாக இருக்குங்க. ஏன்னா எந்த நேரமும் நம்ம மனதோட போராடிக்கிட்டு இருக்கிறோம், அதை பண்ணாத அதை பண்ணாத இதை செய்யாத அப்படின்னு போராடிக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த மாதிரி நம்ம விளையாட்டா விளையாண்டு இதை அப்படியே அதுவே அமைதியாகும் போது நம்மளுக்குள்ளார ஒரு ஆழ்ந்த நிம்மதி, ஒரு ஆழ்ந்த அமைதி இதெல்லாம் ஏற்படும் போது அது உணர்ந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா புரியும். அதுதாங்க தெய்வீக நிலை. அதுதான் இந்த இடத்துல ஓசோ சொல்றாங்க, சின்ன சின்ன இடைவெளிகள்ல நீங்க கவனிப்பவரை கவனிக்கிறீர்கள்ப்பா, ஆனா அது இயற்கையாக நடக்கும்பா அப்படிங்கிறாருங்க. மறுபடியும் சிந்தனைகள் வரும், நீங்கள் அதை ரசிப்பீர்கள். சுலபமாக செல்லுங்க, அதோட சேர்ந்து இணக்கமாக செல்லுங்க, சுலபமாக செல்லுங்க அப்படிங்கிறாருங்க. அதை சுலபமா எடுத்துக்கங்கப்பா. ஒரு விழிப்புணர்வு உங்களுக்குள்ளார வரும் இல்லையா, அது மறைமுகமாக வரும்பா. அது நீங்க மெனக்கெடணும்னு இல்ல, நான் விழிப்புணர்வோட இருக்கணும், கவனத்தோட இருக்கணும் அப்படின்னு மெனக்கெட வேண்டாம், அது தானாக வரும். அதற்காக நீங்க ரொம்ப எஃபர்ட்லாம் போடணுங்கிற அவசியம்லாம் கிடையாதுப்பா அப்படிங்கிறாருங்க. அதான் ஓஷோ அழகா ஒரு விஷயத்த சொல்றாரு பாருங்க. கவனிப்பது, ரசிப்பது, சிந்தனைகள்ல ஒரு திருப்பம் ஏற்படுத்துவதை பார்ப்பது லட்சக்கணக்கான அலைகளோடு இருக்கும் கடலை கவனிப்பது போல இருக்கும்பா அப்படிங்கிறாருங்க. இதுவும் கூட ஒரு கடல் தான், எண்ணங்கள் தான் அலைகள். ஆனால் மக்கள் போய் கடலில் இருக்கக்கூடிய அலைகளை ரசிக்கிறாங்க, ஆனா தங்களுடைய உள்ளுணர்வில் ஏற்படக்கூடிய அலைகளை ரசிக்கிறது இல்லப்பா அப்படிங்கிறாருங்க. எவ்வளவு அற்புதமா சொல்லியிருக்கிறார் பாருங்க. நம்ம எவ்வளவோ இடங்களுக்கு போய் ரசிக்கிறோம் இல்லைங்களா, எத்தனையோ இயற்கை காட்சிகள், எவ்வளவோ விஷயங்களை அற்புதமா ரசிக்கிறோம். ஆனா நமக்குள்ளார நடக்கக்கூடிய விஷயங்களை என்னைக்காவது நம்ம ரசிச்சிருக்கோங்களா? நம்மளுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுது, நம்மளுடைய மனம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, நம்மளுடைய யோசனைகள் எப்படி இருக்கு, நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய எண்ணங்கள் எப்படிலாம் போயிட்டு இருக்கு, இதை கொஞ்ச நேரம் தான் ரசிச்சு பார்க்கலாமே, அதோட விளையாண்டுதான் பார்க்கலாமே அப்படின்னு நம்ம என்னைக்காவது சிந்தனை பண்ணியிருக்கோங்களா? அதெல்லாம் கிடையாது இல்லைங்களா? அதுதான் இங்க ஓஷோ அற்புதமா சொல்லிட்டார் பாருங்க. ஒரு கடலுக்கு எப்படி அலைகள் இருக்கோ அது போல உன்னுடைய உடலுக்கு உன்னுடைய எண்ணங்கள் தான் அலைகள். அங்க பல்வேறு விதமான எண்ணங்கள் வந்து போயிட்டு இருக்கும். நீ அதை ரசிக்கிறியா இல்ல அதை நிராகரிக்கிறியா, அது உன்னுடைய பிரச்சனை அப்படிங்கிறாருங்க. எப்படி கடல்ல இருக்கிற அலைகளை நீங்க ரசிக்கிறீங்களோ அதே போல உங்களுக்குள் வரக்கூடிய எண்ணங்களை, யோசனைகளை, சிந்தனைகளை நீங்க ரசிங்க. அதுவும் பார்த்தோன்னா அழகான விஷயங்கள் தான், அதை நிராகரிக்காதீங்கப்பா. அதை நீங்க ரசிக்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு இணக்கமாக மாறி போயிரும் அப்படிங்கிறாருங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப எல்லாம் நீங்க அப்படியே உள்முகமா உங்களை திரும்பி பாருங்க. உங்களுக்குள்ளார தோன்றக்கூடிய யோசனைகளோடு, சிந்தனைகளோடு, எண்ணங்களோடு அப்படியே நீங்க விளையாண்டு பாருங்க, அதை ரசிச்சு பாருங்க. ஆஹா, எனக்குள்ளார எப்படிப்பட்ட சிந்தனைகள்லாம் உருவாகுது, எப்படிப்பட்ட யோசனைகள்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதை உள்ளுக்குள்ளாரையே அப்படியே ரசிச்சு பாருங்க. நமக்கே நம்ம உள்முகமா நம்மளை திரும்பி பார்க்கும் பொழுது ரொம்ப வியப்பா இருக்குங்க.
இந்த மாதிரி எல்லாம் இருக்கா, நம்மளுக்குள்ளார இப்படியெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கா, இப்படிப்பட்ட சிந்தனைகள் எல்லாமா நமக்குள்ளார வருது அப்படின்னு நமக்கே வியப்பா இருக்குங்க. காலப்போக்குல பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட சிந்தனைகளை நம்ம திரும்ப திரும்ப நம்ம கவனிச்சுக்கிட்டே வரும் பொழுது ஒரு கட்டத்துல நம்மளுக்கு தேவையான எண்ணங்கள், தேவையான சிந்தனைகள் மட்டுமே வருங்க. தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற எண்ணங்கள்லாம் அப்படியே அங்கேயே ஸ்டாப் ஆயிருங்க. என்ன காரணங்க? நம்மளுக்கே தெரியாம நம்ம விழிப்புணர்வோட இருக்கிறோங்க. நம்மளுடைய எண்ணங்கள் மீது, நம்மளுடைய சிந்தனைகள் மீது, யோசனைகள் மீது நம்ம கவனத்தோட இருக்கிறோம். நம்மளுக்கே தெரியாம ஒரு விளையாட்டுத்தனமா விளையாண்டுட்டு இருக்கோம். அப்ப அது அப்படியே நம்ம கவனிச்சுக்கிட்டே வர வர பாத்தீங்கன்னா காலப்போக்குல அது தேவையற்றது எல்லாமே அங்க முடக்கப்பட்டு விடுங்க. அப்போ எது நமக்கு தேவையோ, எது நம்மளுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய எண்ணங்களாக யோசனைகளாக இருக்கோ அது மட்டும்தாங்க உள்ளுக்குள்ளார மலரும். சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.